அவன் வந்து ஆடினது பேக்ரவுண்ட் இவர் எடுத்திருக்காரு, இவர் எடுக்கல, இவர் எடுத்திருக்கிறாரு. அவன் தனியாக நின்று அவன் ஒரு ஆட்டம் ஆடிட்டு போயிட்டான். அதாவது எப்படின்னா, யூத மக்களிடையே மக்கள் பேசிக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கும்போது ஜீசஸ் மட்டும் நடுவில் வந்து ஆடிட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. அதில் என்னன்னா, அதில் இன்னொரு கருத்தை நான் இப்போ டக்குன்னு எடுத்தேன். அவன் போய் அவன் அக்காட்டன்னு நினைக்கிறேன், அந்த இதை பிடுங்க பார்க்குறான். ஆனால் அவன் கொடுக்குற மாதிரி இல்லை, இவனும் விடுற மாதிரி இல்லை. கடைசியில் போய் தொலைன்னு ஒன்றா கொடுத்தான். அந்த ஒன்றை கொடுத்தோன்னே கூட அவனுக்கு இது இல்லை, இன்னொன்னையும் வாங்கணும். கொஞ்ச நேரம் பார்த்தா அப்புறம் அப்படி நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவன் கூட டான்ஸ் ஆடி காட்டினான். அப்பவும் கொடுக்கல. அடுத்த ஆள்கிட்ட போயிட்டான். அங்கே போய் பார்த்தா அங்கே கவனிக்கல. அடுத்தவன்கிட்ட போனால் அடுத்த கடைசியில் ரெண்டாவது பிள்ளை கொடுத்துருச்சு. அதை ரெண்டை வச்சுக்கிட்டு பாட்டு முடியுது, ஆனால் அவன் ஆடிட்டு இருக்கான். சரி, இது ஒரு நல்ல கருத்து. அதாவது இதே போல தான் ஆண்டவர் இயேசு தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது பெத்லகேம் போய் சேர்ந்த உடனே வீடு வீடாக போனாங்க. வீடு தேடி போனாங்க, அப்படி தங்கத்துக்கு இடம் கேட்டாங்க. ஒவ்வொரு இடமும் தேடி தேடி போகிறப்ப சொந்த ஊர் ஜோதிபர் சூசைக்கு சொந்த ஊர், ஆனால் அங்கே அவர்களுக்கு இடம் கிடைக்கல. தாவீது மகன் பிறந்த இடம், தாவீது பிறந்த இடம், அந்த இடத்துல அவருக்கு ஒரு இடம் கிடைக்கல. தேடி பார்த்துட்டு கடைசியா அந்த பையன், சின்ன பையன், எப்படியாவது இடத்தை தேடி பிடிக்கணும்னு கண்டுபிடிச்ச மாதிரி ஆண்டவர் இயேசு ஒரு சின்ன இடத்தை தேடி பிடிக்கிறார். அந்த இடம் ஒரு குடிசையாக இருந்தாலும், ஆடு மாடுகள் வாழ்கின்ற இடமாக இருந்தாலும், ஐந்து அறிவு படைத்த படைப்பு படைத்தவனுக்கு இடம் கொடுத்தது என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆறு அறிவு படைத்த நாம் எல்லாரும் ஆண்டவர் முன்பாக தலைவணங்க வேண்டும். காரணம், நமக்கு இறைவன் அனைத்தையும் கொடுத்தாலும் இறைவனுக்கு கொடுப்பதற்கு நாம் தயங்குகிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஐந்து அறிவு படைத்த ஆடு மாடுகள் மற்றும் உயிரினங்கள் எல்லாம் பார்த்தோம்னா கொடுப்பதற்கு பயப்படுவதே இல்லை. அதை இன்றைய தினம் நான் ஒரு கிறிஸ்துமஸ் செய்தியாக உங்களுக்கு கொடுக்கிறேன். கிறிஸ்துமஸ் என்பது உலகத்திலேயே ஒரு சிறந்த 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 ஒரு விழா. இந்த விழா வந்து கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, ஒரு காமன் செலிப்ரேஷன். நீங்கள் மெட்ராஸில் நம்ம எல்லாம் பார்க்கலாம், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நாம் எல்லாரும் இரவு பூசைக்கு போயிட்டு ராத்திரில வீட்டில் படுத்து கிடப்போம். ஆனால் மற்ற மக்களை பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்புவாங்க, போய் ஒவ்வொரு கோயிலாக போய் அங்கே இருக்கிற குடியில பார்த்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு ராத்திரி பத்து மணி பதினொரு மணி போய் சேருவாங்க. இந்த விழா எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு விழாவாக இருக்கிறது. ஏனென்றால் இறைமகன் இவ்வுலகிற்கு தன்னையே வார்த்து கொடுத்தவர் தந்தை மகன். ஆகவே தந்தை தன் மகனை வார்த்து கொடுத்தது போல நாமும் இறை இயேசுவின் அந்த மகிழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே குடும்ப விழாவாக இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில நாமும் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்கின்ற சூழ்நிலையில், பகிர்வு என்பது பொருள் மட்டுமல்ல, பகிர்வு என்பது உணர்வுகள், உணர்ச்சிகள், அதே நேரத்தில் நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் எது இருந்தாலும் இன்றைய தினம் எல்லாரும் ஒன்றா கூடியிருக்கிறோம் அப்படின்னா இதுவே ஒரு பெரிய பகிர்வு தான். நேரத்தை எல்லாம் எடுத்து அங்கிருந்து இங்கு வந்து உட்கார்ந்து ஏறக்குறைய ஒரு மணி நேரம் செலவழிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுதான் உண்மையான பகிர்வு. இந்த பகிர்வை நாள்தோறும் நாம் செலவிட்டோம் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு விழாவாக இருக்கும். ஆகவே ஒரு பழைய பாடல்.